வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி மூன்று. சுற்றம் தழால். தழால் என்றால் தழுவுதல் என்னும் பொருள் தரும். குறள் எண் ஐநூற்று இருபத்தி ஒன்று. பற்று அற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. ஒருவன் செல்வந்தனாக இருந்து வறுமையுற்ற பொழுதும் அவன் தமக்குச் செய்த நல்லனவற்றை நினைத்து உறவினர் அவரை பாராட்டுவர். உறவினர்களுடைய சிறப்பை இக்குறள் எடுத்து கூறுகிறது. குறள் எண் ஐநூற்று இருபத்தி ரெண்டு. விருப்பு அறா சுற்றம் இயையின் அருப்பு அறா ஆக்கம் பலவும் தரும். அன்பு நிறைந்த சுற்றத்தினால் நன்மையே கிடைக்கும் என்பதை எடுத்து கூறுகிறது இக்குறள். விருப்பு அன்பு, அருப்பு அறா என்பது அறுத்தல் அறாத, கிளைத்தல் அறாத, தொடர்ச்சியாக தொடர்ந்த ஆகிய பொருள்களை தரும். அன்பு நீங்காத சுற்றம் இருந்தால் அவன் எவ்வாறு இன்பமாக இருப்பான் என்பதை சொல்லுகிறது குறள். குறள் எண் ஐநூற்று இருபத்தி மூன்று. அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடு இன்றி நீர் நிறைந்து அற்று. சுற்றத்தவரோடு ஒட்டாத இணக்கம் இல்லாதவனுடைய வாழ்க்கை. சுற்றத்தவரோடு அளவளாவுதல் இல்லாதவனுடைய வாழ்க்கை. அளவளாவுதல் என்பது உரையாடுதல், பேசுதல். கரையில்லாத குளப்பரப்பில் நீர் நிரம்பி வழிந்து வீணாகி போவதற்கு ஒத்தது ஆகும். உறவோடு வாழ்வதும் இன்பம்தான். வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ வழி சொல்லுகிறது வள்ளுவம். குறள் எண் ஐநூற்று இருபத்தி நான்கு. சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன். சுற்றத்தார் சூழ வாழ வேண்டும். செல்வத்தை பெற்றதன் பயன் சுற்றத்தார் மனம் மகிழும்படி வாழ்வதே ஆகும். அதுவே செல்வத்தால் பெற்ற பயனும் ஆகும். குறள் எண் ஐநூற்று இருபத்தி ஐந்து. கொடுத்தலும் இன்சொலும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும். உறவுகளுக்கு சுற்றத்தாருக்கு வேண்டிய பொருளை தேவைப்படும் நேரத்தில் கொடுப்பது மட்டுமன்று, அவர்களுடன் இனிமையாக பேச வேண்டும். இன்மொழி கூறி கலந்திருந்தால் அவன் சுற்றத்தாரால் விரும்பிச் சூழப்படுவான். காணாது ஈத்த இப்பொருட்கு யான் ஓர் வாணிகப் பரிசிலன் அல்லேன் பேணி தினையனைத்து ஆயினும் இனிது அவர் துணை அளவு அறிந்து நல்கினர் விடினே. என்னை காணாமல் கொடுக்கும் பெரும் பொருளை விட என்னை நேரில் கண்டு என் தகுதியை அறிந்து தினையளவு பரிசில் தந்தாலும் அது எனக்கு இனிதாகும் என்று சொல்லிச் சென்ற பெருஞ்சித்திரனாரின் புறநானூற்று பாடலும் ஈண்டு நினைவு கூறத்தக்கது. குறள் எண் ஐநூற்று இருபத்தி ஆறு. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல்.
கொடுக்கும் பண்பாளனாகவும் கொடையாளியாகவும் சினமற்றவனாகவும் உள்ளவனை உறவினராகப் பெற்றவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அவருக்குக் கிடைத்த சுற்றத்தார் போல் உலகில் யாரும் இல்லை. குறள் எண் ஐநூற்று இருபத்தி ஏழு. காக்கை கரவா கரைந்து உண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. காகம் ஓர் இடத்தில் இரையைக் கண்டதும் தன் இனத்தைக் கரைந்து அழைத்து எல்லாம் சேர்ந்து உண்ணும் பண்பினது. அதுபோன்று காகத்தைப் போன்ற கிடைத்ததை பங்கிட்டு உண்ணும் குணமுடையவர்களுக்கு ஆக்கமும் மேன்மையும் உளவாகும். குறள் எண் ஐநூற்று இருபத்தி எட்டு. பொதுநோக்கான் வேந்தன் வரிசையா நோக்கின் அதுநோக்கி வாழ்வார் பலர். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்னும் பார்வை நல்லது. எனினும் எல்லோரையும் ஒரே கயிறில் கட்டக்கூடாது. பொதுப் பார்வை நன்று. எனினும் தகுதியறிந்து அவரவர் திறமைக்கு ஏற்ப, ஆற்றலுக்கு ஏற்ப, செயல்திறனுக்கு ஏற்ப பயன்படுத்திக் கொள்ளும் தலைவனை பெரிதும் போற்றும் உலகு. குறள் எண் ஐநூற்று இருபத்தி ஒன்பது. தமராகி தன்துறந்தார் சுற்றம் அமராமைக் காரணம் இன்றி வரும். துறத்தல் பிரிதல், சுற்றம் கிளை, அமராமை பொருந்தாமை விரும்பாமை. நெருங்கிய உறவினராக இருந்து பிரிந்து போன பிறகு பிரிந்ததற்கான காரணம் சரியானது இல்லை என்பதை அறிந்ததும் மீண்டும் உறவாக அவனுடன் வந்து சேர்ந்து விடுபவர்கள் நல்ல சுற்றத்தார்.
குறள் எண் ஐநூற்று முப்பது. உழைப்பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்து இருந்து எண்ணிக் கொளல். ஐநூற்று இருபத்தி ஒன்பதாவது குறளைப் போலவே இக்குறளும் பிரிந்து சென்ற சுற்றம் வரும்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி குறிப்பிடுகிறது. காரணமின்றி தன்னிடம் இருந்து பிரிந்த சுற்றம் பின் காரணத்தோடு சேர வரும்பொழுது ஆட்சியாளன் அதன் காரணத்தை ஆராய்ந்து அறிந்து அவனை சேர்த்து கொள்ள வேண்டும். எனவேதான் எண்ணிக் கொளல் வேண்டும் என்கிறது வள்ளுவம். மீண்டும் அச்சுற்றம் அவ்வாறு செய்யாமல் இருக்குமா என்பதை ஆய்ந்து அறிந்து உறுதி செய்து கொள்வது நலம்.